அறிந்து கொள். வசனம் சொல்லுகிறது, இந்த வேத வார்த்தையை வைத்து நீ பொல்லாங்கனை ஜெயிக்கலாம் என்று. இந்த வேத வார்த்தையை கொண்டு நீ பொல்லாங்கனை ஜெயிக்கலாம் என்று சொல்லுகிறது. இதே வேத வார்த்தை சொல்லுகிறது, இந்த பொல்லாங்கனை ஜெயிப்பது மாத்திரமல்ல, இந்த வேத வார்த்தையை நீ தவறாய் பயன்படுத்தினாய் என்றால் அது உன்னையும் ஜெயிக்கும் என்று. இந்த வேத வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் காணப்படுகிறது. ஏன் இந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்? இந்த வார்த்தையை கொண்டு நீ பொல்லாங்கனுக்கு எதிராய் சுழட்டப்படும் பொழுது பொல்லாங்கனுடைய தலையும் வாங்கும். மாறாக இந்த பட்டயத்தை நீ தவறாக பயன்படுத்தினால் அது உன் தலையையும் வாங்கும், உன்னை வாழவும் வைக்கும், உன்னை சாகவும் அடிக்கும். எப்படி இந்த தேவ வார்த்தையை நீ சரியாய் பயன்படுத்தும் பொழுது, இந்த தேவ வார்த்தையின்படி நீ கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது, இந்த தேவ வார்த்தையின்படி நீ நடக்கப்படும் பொழுது, இந்த தேவ வார்த்தையின்படி நீ செயல்படும் பொழுது, இந்த தேவ வார்த்தை, இந்த பட்டயம் என்ன பண்ணும்? உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை சரியான பாதையிலே கொண்டு போய் ஜீவனுள்ள தேவனிடத்திலே சேர்க்கும். மாறாக நான் இந்த வார்த்தையின்படிதான் கீழ்ப்படிந்திருக்கிறேன், நான் இந்த வார்த்தையின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறேன், நான் இந்த வார்த்தையின்படி தான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று உலகத்தின் நிமித்தமாக நாம் ஓடிக்கொண்டிருப்போமே ஆனால், இந்த வார்த்தை என்ன பண்ணும்? நம்மையும் நியாயம் தீர்க்கும். இந்த வார்த்தை என்ன பண்ணும்? நம்மையும் நியாயம் தீர்க்கும். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தையை கொண்டு பிசாசுவையும் நாம் ஜெயிக்கலாம். அதே வார்த்தையை தவறாக பயன்படுத்தினால் நம்மையும் ஏமாற்றப்பட்டவர்களா என்ன பண்ணப்படுவோம்? நம்ம எரிகிற அக்கினி சுவாலையிலே தள்ளப்படுவோம்.